மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், அதாவது விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா ராசியையே குரு பார்க்குறார். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து குருவின் பார்வை இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம். பேச்சில் கவனமாக இருங்க. ஏன்னா சனி ராகு ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்துல இருக்காங்க. பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. பணம் நல்லபடியாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வேலை கிடைக்கும். வேலையில் நல்ல ஏற்றம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் கிடைக்கும். புதுசாக உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். எந்த தொழிலில் இருந்தாலும் அந்த தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் வந்து இந்த க கருப்பு நிற ஆடை அந்த மாதிரியான விஷயங்கள், அது தவிர எண்ணெய் எண்ணெய் வித்துக்கள், அது தவிர வந்து மண், ஜல்லி, காங்கிரீட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், இன்ஜினியரிங் கான்ட்ராக்டு, டியூப் லைட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் குட்ஸு இதெல்லாம் பண்ணுறவங்க, சிமெண்ட்டு தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து திடீர் ஏற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையும் தந்தையின் உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொது காரியங்களுக்கு நிறைய பைசா செலவு பண்ணுவீங்க. ஏன்னா ஒம்பது பத்தின் அதிபதி பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகுது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும்.